உங்க வீட்டு குட்டி பசங்க ஒரு சாக்லேட் சாப்பிட்ட உடனேயோ இல்ல ஒரு ஜூஸ் குடிச்ச உடனேயோ திடீர்னு வீட்டுக்குள்ள ராக்கெட் விட்ட மாதிரி பறக்க ஆரம்பிச்சிடுறாங்களா? கத்தி சிரிப்பாங்க, வட்ட வட்டமா ஓடுவாங்க, ஒரு நிமிஷம் கூட அடங்கி உட்கார மாட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே மொத்த சீனும் தலைகீழா மாறிடும். திடீர்னு அழுகை, பயங்கரமான அடம், கோபம்னு வீடே ரெண்டாயிடும். நமக்கும் புரியாது, இப்போ இவனுக்கு என்னதான் ஆச்சு? இது அவங்க பண்ற தப்பு இல்ல. இதுக்கு பேரு தான் சுகர் ரோலர் கோஸ்டர். குழந்தைங்க அளவுக்கு அதிகமா சர்க்கரை சாப்பிடும்போது அவங்க மூளைக்குள்ள திடீர்னு ஒரு பெரிய சக்தி பாயும். சந்தோஷத்தை தூண்டுற டோபமைன் அப்படிங்கிற கெமிக்கலும் அதிகமாகிடும். உடம்புக்கு ஒரு திடீர் உச்சம், அப்புறம் சட்டுன்னு ஒரு சரிவு. அதனாலதான் ஸ்வீட் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவங்களால எதையும் கவனிக்க முடியாது, ஒரு இடத்துல உட்கார முடியாது, சின்ன விஷயத்துக்கு கூட எரிச்சல் படுவாங்க, இல்லனா ரொம்ப எமோஷனல் ஆகிடுவாங்க. இத செஞ்சு பாருங்க. பாக்கெட்ல வர்ற இனிப்பு பண்டங்களுக்கு பதிலா பழங்கள், பேரீச்சம்பழம் மாதிரி இயற்கையான இனிப்புகளை கொடுங்க. இன்னொன்னும் செய்யலாம். ஸ்வீட்ஸ தினமும் கொடுக்கிற பழக்கத்தை விட்டுட்டு வார இறுதியில ஒரு நாள் மட்டும் ஸ்பெஷலா கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைங்க ஸ்வீட் கேக்கும்போது முதல்ல கொஞ்சம் தண்ணி குடிக்க கொடுங்க. பல சமயம் தாகம் அடங்கினாலே அந்த ஆசை குறைஞ்சிடும். அப்போ அப்போ கொஞ்சம் இனிப்பு சாப்பிடுறது தப்பில்ல. ஆனா வீட்ல இருக்கிற நிம்மதி அதை விட பெரிய இனிப்பு. சரிதானே?